Uttar Pradesh மாநிலத்தில் முகலாயர் கட்டடக்கலையும் ராஜ்புத் கட்டடக்கலையும் இணைந்து உருவாக்கப்பட்ட ஃபதேபூர் சிக்ரி கோட்டை முகலாயர்களின் அடையாளம் என்பதால் உரிய பராமரிப்பின்றி சிதைந்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநில எல்லையில் அமைந்துள்ளது ஃபதேபூர் சிக்ரி கோட்டை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு முகலாய மன்னர் அக்பரால் முகலாய கட்டடக்கலையும் ராஜ்புத் கட்டடக்கலையும் இணைத்து உருவாக்கப்பட்டதுதான் ஃபதேபூர் சிக்ரி கோட்டை. பாரம்பரிய கட்டடக்கலைக்கான எடுத்துக்காட்டாக யுனெஸ்கோவால் இது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சுமார் இருபது ஆண்டுகள் முகலாயர் ஆட்சியின் தலைநகரமாக திகழ்ந்த சிக்ரி கோட்டையில் பாஞ்ச் மஹால், ஜம்மா மஸ்ஜித், ஜோதாபாய் அரண்மனை உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட சிறப்புமிக்க கட்டடங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. இப்பகுதியில் அமைக்கப்பட்ட செயற்கை நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் வற்றி போனதால் வறட்சி காரணமாக தலைநகரை லாகூருக்கு மாற்றினார் அக்பர். நானூற்று ஐம்பது ஆண்டுகள் கடந்துவிட்ட பிறகும் இப்பகுதியின் முக்கிய பிரச்சனையாக குடிநீர் பிரச்சனையே உள்ளது. அது மட்டுமின்றி முகலாயர்கள் உருவாக்கிய நகரம் என்பதால் பாஜக ஆட்சியில் உரிய பராமரிப்பின்றி பாரம்பரிய சின்னங்கள் சிதைந்து வருவதாக உள்ளூர்வாசிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
Well, it is Fatehpur Sikri really very old city, and it was a capital of the Mughal. The Mughal is a third empire capital, and since the Mughal is still we have problem, water problem is still. So this problem for us not new. This problem it's long time ago. So the customer, it's a less quantity coming since COVID. So after the COVID, the less customer coming. Before the COVID, we have a lot of tourists from all over the world.
Rajput வம்சத்தைச் சேர்ந்த அரசி ஜோதாபாயை மணமுடித்த அக்பர் மனைவிக்காக இந்து மத கோயில், இந்து கடவுள்களின் ஓவியங்கள், சைவ உணவுக்கான சமையலறை உள்ளிட்டவற்றை உருவாக்கியுள்ளார். ஆனால் உத்தரப்பிரதேச மாநில பாஜக அரசு முகலாயர்களின் வரலாறு என்பதால் போதிய நிதி ஒதுக்காமல் இப்பகுதியை புறக்கணிப்பதாகவும் இப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
Ayodhya temple is famous in the world now. But Fatehpur Sikri and Taj Mahal famous before all the time, sir. So first Indian government, first watching Taj Mahal and Fatehpur Sikri. Big Russian, an artificial lake is there. So artificial lake is a man, man thing, sir, there. And Fatehpur Sikri have the main problem of the water. Drinking water is the salty water. This is the tourist parking. So here, tourists have a not good facility, sir. Because a lot of tourists, the world tourists coming here.
கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான கட்டிடக்கலைக்கு சான்றாக இருக்கக்கூடிய ஃபதேபூர் சிக்ரியையும் இந்த மாநில அரசு கண்கொண்டு கவனித்து கூடுதல் நிதிகளை ஒதுக்கீடு செய்து இதற்கான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்யும் பட்சத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கென்று இருக்கக்கூடிய பிரத்யேக மாநில கட்டிடக்கலை, அதே போல ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலையும் இணைந்து உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கோட்டையை பாதுகாக்க முடியும் என்று இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர்வாசிகளும் இங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் கைடுகளும் கோரிக்கை விடுக்கின்றனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் இளங்கோ சலினுடன் பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.